السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو مستمعا، إلى آخر الحديث، أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் அழகழகான உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கண்ணியமான ஒரு ஷாபானுடைய மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் அந்த புனிதமிகு ரமலானை அடைவதற்கு ஒரு மாதம் மட்டுமே நம்மிடத்திலே இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் அந்த ரமலானிலே நல்ல நல்ல அமல்களை செய்து இறைவனுடைய நேசத்துக்குரியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது சென்ற பயானிலே உண்டான தொடராகத்தான் இப்பொழுதும் பார்க்க இருக்கின்றோம். நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு, நீண்ட ஆயுள் பெறுவதற்கு 5 விதமான வழிகளை நாம் மேற்கோள் காட்டியிருந்தோம். அதிலே 3 விஷயங்களை பற்றி சென்ற உரையிலே நாம் நிறைவு செய்து விட்டோம். மீதம் உண்டான 2 விஷயங்களை இன்றைய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம்.
நீ அந்த ஆயுள் காலம் என்பது அது இறைவன் கொடுப்பது. மனிதனுக்கு எப்படி இறைவன் உணவு கொடுக்கின்றானோ, உடைகள் கொடுக்கின்றானோ, அதே போல இந்த ஆயுள் காலங்களையும் இறைவன் தான் தருகின்றான். நாம் இதை மாதிரியான நல்ல விஷயங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொண்டோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய வாழ்நாட்களை அதிகதிகமாக தருகின்றான். சரி, நம்முடைய ஆயுள் காலங்களை நீடிக்கக்கூடிய அதிகமாக்கக்கூடிய மூன்றாவது அமல், நான்காவது அமல் சிலத்துர் ரஹ்மி, உறவினர்களை இணைந்து வாழ்வது. உறவினர்களோடு இணைந்து வாழ்வது என்பது நம்முடைய வாழ்நாட்களை, நம்முடைய ஆயுள் காலங்களை அது உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. உறவுகளோடு சேர்ந்தா எப்படிங்க? உறவுகளோடு இல்லாம வாழ்ந்தாதான் வாழ முடியுது. இல்லை, இந்த உறவுகளோடு நாம் சேர்ந்து வாழும் பொழுது இறைவன் நமக்கு ஏராளமான நன்மைகளை தருகின்றான், ஏராளமான பரக்கத்துகளை தருகின்றான். அன்றைய காலத்துலலாம் வீடு தீப்பொட்டி மாதிரி இருக்கும், வீடு தீப்பொட்டி சைஸ் தான் இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் இருப்பாங்க தெரியுமா? மாமா இருப்பாரு, மாமி இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, பாப்பா இருப்பாங்க, அண்ணன் தம்பி என்று உறவுகளோடு இணைந்திருந்தோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருந்தது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல விதமாக வளர்ந்தார்கள், அழகான முறையிலே சீதேவிகளாக இருந்தார்கள். உறவுகளோடு நம்ம சேர்ந்திருந்த வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லை. எப்பொழுது உறவுகள் பிரிக்கப்பட்டதோ அப்பொழுதிருந்துதான் பிரச்சனைகள் தொடங்கப்பட்டது. பிரச்சனைகளுடைய தொடக்கம் என்பது உறவுகளுடைய பிளவுகளிலிருந்து தொடங்குகின்றது. எனவே உறவுகளை நாம் இணைந்து வாழ வேண்டும், உறவினர்களோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். நம்முடைய எத்தனையோ மக்களை, முஸ்லிம் மக்களை நாம் பார்க்கின்றோம், அண்ணன் தம்பி இடத்துல பேசுறது இல்லை, அண்ணன் தம்பிகளிடத்துல பேசுவது கிடையாது, மாமா மச்சான் இடத்துல பேசுறது கிடையாது. ஏங்க பேசல, எதுக்குங்க பேசல? சொற்பமான காரணத்திற்காக பேசுவது கிடையாது. மிகவும் சொற்பமான காரணம், ரொம்ப பெரிய காரணமெல்லாம் இல்லை. ஒரு சின்ன வார்த்தைகள், அதுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், இவங்க அவங்க இடத்துல பேசுறது இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, வருஷ கணக்குல பேசாம இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால உறவுகளிடத்துல நம்ம இணைந்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கைகளை பரக்கத்தாக்குகின்றான், நம்முடைய ஆயுள் காலங்களை மென்மேலும் அதிகரிக்கின்றான். உறவுகள் என்று வந்ததுனால ஒரு நிகழ்வு ஞாபகம் வருகிறது. ஒரு ஊர்ல ஒரு கிணறு இருந்துச்சான். அந்த கிணத்துல வந்து வாளி, அந்த ஊர்ல வந்து ரொம்ப பஞ்ச காலகட்டம், தண்ணி கிணத்துல இருந்தா எடுப்பாங்க. அந்த கிணத்துல வந்து வாளியை போடுறாங்க, எடுக்கிறாங்க, வாளி வராம கயிறு மட்டும் வருதான். கிணத்துக்குள்ள வாளியை போடுறாங்க, போட்டு எடுக்கிறாங்க, கயிறு மட்டும் வருதான். மற்றவங்களும் போடுறாங்க, எல்லாம் இப்படியே போடுறாங்க, கயிறு மட்டும்தான் வருதான். உடனே அந்த ஊர்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த கிணத்துல ஏதோ ஒரு ஜின்னு இருக்கு, அந்த கிணத்துல ஏதோ சம்திங் ராங், ஏதோ ஒன்று தப்பா இருக்குது, அதனால அது இந்த கிணறு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரிலாம் இப்படி பிரச்சனை வந்த உடனே இது வந்து அந்த ஊரினுடைய பெரிய ஆளிடத்துல இந்த விஷயங்கள் வருது. உடனே அந்த மனிதர் எல்லாரும் கூடி பேசி ஒரு ஆளை வந்து இந்த கிணத்துக்குள்ள இறக்கலாம், கிணத்துக்குள்ள அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாங்க. அவரும் சரி, நான் கிணத்துல இறங்குறேன், நான் கிணத்துல இறங்குறேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு ஷரத்து இருக்குன்னு. ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனைங்க? அதாவது நான் கிணத்துல இறங்கும் போது மேல கயித்தை பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதுல என் அண்ணனும் இருக்கணும்னாரு. ஏன் அண்ணனும் அந்த கயித்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னாரு. சரிப்பான்னு சொல்லிட்டாங்க. அந்த கீழே இறங்கி போய் பார்த்தாக்கா ஒரு திருடன் இருக்கிறான். ஒரு திருடன். அவர் என்ன செய்யறான், அவங்க மக்கள் வந்து வாளியை போடும்போது அந்த வாளியில உள்ள முடிச்ச அவுத்துட்டு வாளியை வச்சுட்டு கயிறு அனுப்பி விட்டுறான். இதையே தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். மக்கள் எல்லாம் தூங்கின பிறகு கிணத்துல இருந்து மேலே ஏறி அந்த வாளிகளை எல்லாம் சந்தையில போட்டு விற்கின்றான். இதையே தொழிலாக வைத்திருக்கின்றான். அந்த மனுஷனை பிடிச்சி அந்த மனிதனுக்கு எல்லா விதமான தண்டனைகளும் கொடுத்து எல்லாம் செஞ்ச பிறகு அந்த ஊரினுடைய முக்கியஸ்தர் கேட்டாராம், நாட்டாமை கேட்டாராம், ஆமா நாங்க கிணத்துல இறங்கணும்னு சொன்னோம், நீங்களும் சரின்ட்டீங்க, அந்த மேல கயித்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கல்ல, நீங்க கீழே இறங்கும் போது மேல கயிறை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கல்ல உங்க அண்ணனும் இருக்கணும்னு சொன்னீங்களே, எதுக்கு அப்படி சொன்னீங்க, என்ன இந்த ரீசனுக்காக அப்படி சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அவர் சொன்னாராம் அந்த தம்பிக்காரரு, இல்லைங்க நான் கிணத்துல இறங்க போறேன், உள்ள போக போறேன், ஒருவேளை உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்க சொல்ற மாதிரி சின்ன இல்லை ஏதாவது ஒன்று இருக்கலாம், ஆனா நான் உள்ள போய் கிணத்துக்குள்ள போய் ஐயையோன்னு சவுண்டு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மேல கைத்தை பிடிச்சிட்டு இருக்க 9 பேரும் ஓடிடுவாங்க. ஆனா என் அண்ணன் இருக்காரு தெரியுமா, அவரே நம்ம தம்பி உள்ள இருக்கிறாரு, நம்ம தம்பி உள்ள மாட்டிட்டு இருக்கிறாரு, எப்படியாவது அவரை காப்பாற்றணும், நம்ம உயிரை கொடுத்தாவது அவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த அர்ப்பணிப்பு உணர்வு என்னுடைய சகோதரன் இடத்துல தான் இருக்கும். அதனாலதான் என்னுடைய சகோதரனை நான் நிற்க சொன்னேன் என்று சொன்னார். அப்ப உறவுகள் என்பது அது நம்முடைய பலகீனம் அல்ல, உறவுகள் என்பது நம்முடைய பலம். அந்த பலத்தை இழந்தவர்களாக, பலகீனர்களாக இன்று நாம் வாழ்ந்திருக்கின்றோம். எனவேதான் ஏராளமான பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்போ நம்முடைய வாழ்நாட்கள் அதிகரிக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய, நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக மிக அத்தியாவசியமான ஒன்று உறவுகளோடு இணைந்து வாழ வேண்டும். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது, கல்வியாளர்களாக, கல்வியை தேடுபவர்களாக இருக்க வேண்டும்.
கல்வி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, அவனுடைய ஆயுள் காலங்களையும் உயர்த்தக்கூடியதாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீங்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருங்க. குன் ஆலிமன், நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள். அவ் அல்லது முத்த அல்லிமன், இந்த கல்வியை கற்றுக் கொடுப்பவராக இருங்க. ஒண்ணு கத்துக்குங்க, இல்லைன்னா கத்து கொடுங்க. உங்களிடத்துல கல்வி இருக்கின்றதா, பெற்று இருக்கிறீர்களா? உங்களுடைய கல்வியை பிறருக்கு கொடுங்கள். அவ் முஸ்தமியன், அல்லது உங்களால் கல்வியை கற்கவும் முடியல, அதை என்ன செய்ய முடியல, கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த தகுதியும் உங்களிடத்துல இல்லையா, கல்வியாளர்கள் சொல்லக்கூடிய உபதேசங்களை செவிதாழ்த்தி கேளுங்கள், செவிதாழ்த்தி கேளுங்கள். அவ் முஹிப்பன், அல்லது செவிதாழ்த்தி கேட்பதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லையா, கல்வியாளர்களை நேசியுங்கள், கல்வியாளர்களை நேசித்து வாழுங்கள். வலா தக்குனுல் ஹாமிஸ், ஐந்தாவது நபராக நீங்கள் இருந்து விடாதீர்கள், ஐந்தாவது நபராக நீங்கள் இருந்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் ஐந்தாவது நபராக இருந்தால் ஃபதுஹ்லிகு, நீங்கள் அழிந்து விடுவீர்கள். அப்போ ஒரு மனிதரா இருக்கக்கூடியவர் அவர் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவரா இருக்கணும், அல்லது அந்த கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவராகவாக இருக்க வேண்டும். அல்லது அந்த பாக்கியம் இல்லாவிட்டாலும் கல்வியாளர்கள் சொல்லக்கூடிய உபதேசங்களின் பிரகாரம் தங்களுடைய வாழ்நாட்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும், அல்லது கல்வியாளர்களை நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாலு விதத்துல, இந்த நாலு வகையில நம்ம இருக்கணுமே ஒழிய ஐந்தாவது நபராக கல்வியை விட்டு விலகக்கூடியவர்களாக, எதுக்கு கல்வியெல்லாம், எப்படி படிச்சாலும் வேலைக்கு தான் போக போறோம், படிக்கலைனாலும் வேலைக்கு தான் போக போறோம். சில பேர் அப்படி சொல்லுவாங்க. சில பேர் நபர்கள் வந்து படிச்சாலும் வேலைக்கு தான் போறாங்க, படிக்கலைனாலும் வேலைக்கு தான், அதுக்கு நம்ம டைரக்டா வேலைக்கே போயிடலாமே. இல்லை, கல்வி என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த கல்வியின் மூலமாகத்தான் மனிதன் தன்னுடைய எல்லா விதமான தேவைகளையும் எல்லா விதமான சிறப்புகளையும் இறைவனிடத்திலும் பெறுகின்றான், இந்த உலகத்திலும் பெறுகின்றான். அதனால கல்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கல்வியை நாம் தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் இறைவன் நம் மீது இரக்கப்படுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், அல்லாஹும்ம மகஃபிர் லில் முஅல்லிமீன, யா அல்லாஹ் இந்த கல்விகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு, இந்த கல்விகளை தானும் பெற்று இந்த உம்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் தன்னுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு ரஹ்மானே. வபாரிக் லஹும் ஃபி அப்தானிஹிம், அவருடைய உடலிலே எல்லா விதமான ஆஃபியத்துகளையும் தந்து பரக்கத்தாக வாழவே என்று துவா செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வ அத்தில் ஃபி அம்மாரிஹிம், அவருடைய ஆயுள் காலங்களை நீளச் செய் என்று துவா செய்திருக்கிறாங்க. அப்போ கல்வியை நம்ம படித்தாலும் சரி அல்லது நம்ம கற்றுக் கொடுத்தாலும் சரி, இந்த துவாவிற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1000 துவாக்கள், நிறைய துவாக்கள் செய்திருக்கிறார்கள். அந்த துவாக்களிலே கல்வியாளர்களுக்கும் சேர்த்து துவா செய்திருக்கிறார்கள். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று துவா செய்திருக்கிறார்கள். அவருடைய உடல் ஆஃபியத்தாக இருக்க வேண்டும் என்று துவா செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்நாட்கள் நீண்டதாக இருக்க வேண்டும் என்று துவா செய்திருக்கிறாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில கல்விகளோடு நாம் தொடர்போடு இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த 5 விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு உண்டான தௌஃபீக் தருவானாக. மேலும் நீண்ட நாட்கள் நல்ல முறையிலே வாழ்ந்து நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் எதிர்வரக்கூடிய ரமலான் மாதத்திலே எல்லா நோன்புகளையும் முறைப்படி நோற்று இரவு நேரங்களிலே இரவு தொழுகைகளிலே நல்ல விதமாக ஈடுபட்டு இறைவனை நின்று வணங்கி இறைவனுடைய நேசத்துக்குரியவர்களாக இறைவனுடைய பாசத்துக்குரியவர்களாக நாம் மாறிப்போவதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக.